முன்னாடி போங்க, முன்னாடி போய் பேசு. டிஸ்டர்ப் பண்ணாத
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி திருவள்ளூர் திருவள்ளூர் நகராட்சியில இருக்கின்ற அந்த நேதாஜி சாலை அருகிலே இருக்கின்ற ராஜம்மாள் தேவி பா- பூங்கா, அந்த பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நகராட்சி நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை அரசு இதில் வெளியிடப்பட்டு நகராட்சி பூங்காவாக நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு காலகட்டத்தில் பதிமூணு பதினாலாம் ஆண்டிலே நகராட்சியில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை அன்றைய தினம் கோரிக்கை கொடுத்ததன் அடிப்படையில் நம்முடைய நகரமன்ற தலைவர் அன்றைக்கு பாஸ்கர் அவர்கள் இருந்தபோது அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நகராட்சி நிர்வாகத்திற்கு ஆணையருக்கு அது தீர்மானமாக கொடுக்கப்பட்டது. காரணம், அது பூங்கா இடம். பூங்கா இடத்தை நெடுஞ்சாலைத்துறை கோரியது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றான்? அதிமுக ஆட்சியில் அரசு விதிகளை மீறக்கூடாது, பூங்காவை எடுக்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. இன்றைய தினம் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், நிர்வாகம் தெரியாத சட்டமன்ற உறுப்பினர், அறிவில்லாத சட்டமன்ற உறுப்பினர், இந்த நகராட்சி நிர்வாகம் பல்வேறு அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். இன்றைக்கு ஆவணங்களை திருத்திருக்கிறார்கள். நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். எ- அதான் அன்றைய தினம் வெங்கடாஜலபதி நாயுடு என்பவர் தானமாக வழங்கியது, பார்க்குக்காக வழங்கினார். அவங்க மனைவி பேர் தான் ராஜம்மாள் தேவி.
ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஹிட்லர் ஸ்டாலின் இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு ஒரு சீரழிந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு கூட இன்றைக்கு வீதிக்கு வந்து போராட வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கு என்பதுதான் இன்றைக்கு மிக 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 வருத்தத்துக்குரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாகும். எனவே ஒரு ஆட்சியுடைய கடமை என்ன? இரண்டு கடமைகள். ஒன்று, சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். மற்றொன்று, மக்கள் நிம்மதியாக அவர்களுடைய அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்து தர வேண்டும். சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு அப்படின்னா சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து யாருக்காவது பாதுகாப்பு இருக்கா? யாருக்குமே இல்லை. அந்த உத்தரவு வந்து அரசு கொடுத்தது இல்ல, உத்தரவு வந்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
திருவள்ளூர் நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்
திருவள்ளூர் நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
விடியா திமுக அரசின் நிர்வாக சீர்திருத்தத்தை கண்டித்து
விடியா திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பூங்காக்களில் வணிக வளாகம் கட்டியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பூங்காக்களில் வணிகம் கட்டியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விற்காதே விற்காதே பூங்காவை விற்காதே.
விற்காதே விற்காதே. பூங்காவை விற்காதே விற்காதே விற்காதே.
விற்காதே விற்காதே பூங்காவை விற்காதே.
பூங்காவை விற்காதே.
மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு.
திருவள்ளூர் நகராட்சி நாரி போச்சு.
திருவள்ளூர் நகராட்சியே நாரி போச்சு.
நிறுத்துவோம் நிறுத்துவோம் தடுத்து நிறுத்துவோம்.
நிறுத்துவோம் நிறுத்துவோம். தடுத்து நிறுத்துவோம் நிறுத்துவோம் நிறுத்துவோம்.
நிறுத்துவோம் நிறுத்துவோம் தடுத்து நிறுத்துவோம்.
தடுத்து நிறுத்துவோம்.